ராகுல் காந்தி 2 பக்க அறிக்கை வெளியிட்டிருக்கார். இந்த அறிக்கை வெளியே வந்து 48 மணி நேரத்துக்குள்ள இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையராக ஒருத்தரை வேக வேகமா அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இந்த தலைமை தேர்தல் ஆணையருடைய அப்பாயின்மெண்ட் குறித்து ஒரு மிக முக்கியமான வழக்கு உச்சநீதிமன்றத்துல இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. இந்த விசாரணையில ஏதாவது தீர்ப்புகள் வந்தா அது மோடி அரசாங்கத்தை நேரடியா பாதிக்கும்னு 24 மணி நேரத்துக்குள்ள விடிய விடிய உட்கார்ந்து ஞானேஷ்குமார் அப்படிங்கக்கூடிய IAS அதிகாரியை எதுக்காக சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக அப்பாயிண்ட் பண்ணாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, ஏன் உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு இப்ப எடுத்திருக்காங்க, இது எப்படி மோடி அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடியா மாறப்போகுது? KM Joseph தலைமையிலான 5 ஜட்ஜுகள் உட்கார்ந்து உச்ச நீதிமன்றத்துல மிக முக்கியமான தீர்ப்பை கொடுத்தாங்க. இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யணும் அப்படின்னா யாரெல்லாம் அந்த தேர்தல் குழுவில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக விரிவாக ஒரு செட்டப்பை உச்ச நீதிமன்றம் தீர்ப்பாக கொடுத்தது. ஆனா அதைய ஃபாலோ பண்ணாம மோடி அரசாங்கம் ஒரு புது சட்டத்தை கொண்டு வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியை எதுக்காக அந்த குழுவில் இருந்து விலக்குனாங்க? உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அந்த குழுவில் இருக்கிறது என்ன பிரச்சனை? ஏன் தலைமை நீதிபதி இந்த குழுவில் இருந்து விலக்குனாங்க? அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இதுக்கு எதிராக இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கக்கூடிய வழக்குல ஏன் மோடி அரசாங்கத்தினுடைய அட்டார்னி ஜெனரல் கோர்ட்ல அப்பியர் ஆகாம இருக்கிறாரு? எதுக்காக பின்வாங்குறாங்க, ஓடி போறாங்க? ஒட்டுமொத்தமாக உச்ச நீதிமன்றம் மோடி அரசாங்கத்துக்கு வைக்க போற ஆப்பு என்ன? இந்தியாவுடைய எலெக்ஷன் கமிஷனரா இருந்த அருண் கோயல் எதுக்காக எந்த முன் அறிவிப்புமே இல்லாம திடீர்னு இரவோடு இரவா ரிசைன் பண்ணிட்டு போனாரு? இன்னைக்கு வரைக்கும் ஏன் இது விசாரணைக்கு வரவே இல்லை? அதே சமயத்தில் அமித்ஷாவுக்கு மிக நெருக்கமா இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார்ங்கிற IAS அதிகாரி எப்படி திடீர்னு இரவோடு இரவா இந்தியாவினுடைய சீஃப் எலெக்ஷன் கமிஷனரா வந்தாரு? எதன் அடிப்படையில் இவருடைய அப்பாயின்மெண்ட் நடந்தது? இவர் யாரு செலெக்ஷன் பண்ணாங்க? செலெக்ஷன் கமிட்டியில் இருந்த பட்டியல்கள் என்னென்ன? சர்ச் கமிட்டியில் இருந்த நபர்கள் யாராரு? எதுக்காக ஜனாதிபதி இரவோடு இரவாக இவர் அப்பாயின்ட் பண்ணாங்க? இவர் கடந்த காலங்களில் மோடி அரசாங்கத்துக்கு ஆதரவாக அயோத்தி தீர்ப்பா இருக்கட்டும், இல்ல யூனிஃபார்ம் சிவில் கோடா இருக்கட்டும், இதுல என்ன பங்காற்றிருக்காரு? இவருக்கும் அமித்ஷாவுக்கும் நேரடியா என்ன தொடர்பு? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்து பரபரப்பான ஒரு வழக்கு வந்து விசாரணைக்கு வந்திருக்கு. ஆனா மோடி அரசாங்கம் அந்த விசாரணைக்கே வராம ஓடி ஒளிஞ்சிருக்காங்க. அந்த விசாரணை எதை பத்தி அப்படின்னா, இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையர், அவரோடு சேர்த்து இன்னும் 2 தேர்தல் ஆணையர், மொத்தம் 3 தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அந்த ப்ராசஸ் குறித்தான முக்கியமான வழக்கு. இந்த வழக்கு குறித்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி டீட்டெயிலா 2 அறிக்கை கொடுத்தார். அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னும் சில நாட்கள்ல உச்சநீதிமன்றத்துல தேர்தல் ஆணையர்களை நியமிக்கக்கூடிய வழக்கு விசாரணைக்கு வரக்கூடிய இந்த நேரத்துல அவசர அவசரமா எதுக்காக ஒரு புது தேர்தல் ஆணையரை நீங்க நியமிக்கிறீங்க, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன?
ஏன் எதுக்காக நீங்க வந்து ஒரு வழக்கு, மிக முக்கியமான வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு வரும்போது அந்த வழக்கை நீங்க ஃபேஸ் பண்றதுக்கு தைரியமே இல்லாம ஓடி ஒளியிறீங்க அப்படின்னு பல முக்கியமான கேள்விகளை வந்து ராகுல் காந்தி கேட்டிருக்கார். அதாவது இந்த வழக்கினுடைய பேக்ரவுண்ட் எடுத்து பார்க்கும்போது பல திடுக்கிடும் உண்மைகள் நமக்கு வந்து வருது. அதாவது இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தலை நடத்தக்கூடியது தேர்தல் ஆணையம். இந்த தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அதாவது அரசியலமைப்பு சட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு தனித்துவமான ஒரு அட்டானமஸ் பாடி. இதுக்கு வந்து ஒரு தலைமை தேர்தல் அதிகாரி இருப்பார், அவர்தான் தலைமை தேர்தல் ஆணையர்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு கீழே 2 தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. இதுதான் என்னுடைய ஸ்ட்ரக்சர். இந்த ஸ்ட்ரக்சரே பார்த்தீங்கன்னா 1989க்கு பிறகுதான் வருது. ஏன்னா அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையத்துக்கு ஒரே ஒரு தேர்தல் ஆணையர் மட்டும்தான் இருந்தாங்க. அதுக்கு பிறகு குறிப்பாக டிஎன் சேஷன் பீரியடுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மூன்றாக மாற்றப்படுது. ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், அவருக்கு கீழே 2 எலெக்ஷன் கமிஷனர், இந்த ப்ராசஸ் வருது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து சீஃப் வந்து எலெக்ஷன் ஆஃபீஸர்னு ஒருத்தர், ஒரு IAS அதிகாரி ஹெட்டாக வருவார். இந்த ப்ராசஸ் வந்து 89களுக்கு பிறகு ரொம்ப ஸ்ட்ராங்காக மாற்றப்படுது. ஏன் மாற்றப்படுது அப்படின்னா ஒரு நபர்கிட்ட எல்லா அதிகாரமும் குவிஞ்சிருக்கக்கூடாது, அதிகார பரவலாக்கப்படணும், 2 கமிஷனர்ஸ் இல்லை 3 கமிஷனர்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சட்டத்தை வந்து அன்னைக்கு கொண்டு வந்து 3 கமிஷனராக மாற்றப்படுது. அப்பவே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்ஷியலாக எழுந்துச்சு. அதுக்கு பிறகு இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கட்டும், அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய 2 தேர்தல் ஆணையர்கள், இவங்களை யாரு நியமனம் பண்ணுவாங்க, இந்த கேள்வி வருதா இல்லையா? இப்ப வழக்கமா ஏற்கனவே அன்னைக்கு இருந்த எக்ஸிஸ்டிங் ப்ராசஸ் என்ன அப்படின்னா இந்தியாவினுடைய ஜனாதிபதி நியமனம் பண்ணுவார். சரி, இந்தியாவினுடைய ஜனாதிபதி இவரை ஏன் நியமனம் பண்றார், யார் சொல்லி நியமனம் பண்றார், எதன் அடிப்படையில் இவரை வந்து தேர்தல் ஆணையரா நியமனம் பண்றாருன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அதுக்கு என்ன அப்படின்னா, ஆளும் கட்சி ஒரு கமிட்டி போட்டு ஒரு தேர்தல் ஆணையரை தேர்வு செய்வாங்க, அவங்க ரெக்கமெண்டேஷனா கொடுப்பாங்க, அந்த ரெக்கமெண்டேஷனை வந்து பிரசிடென்ட் கையெழுத்து போட்டு நடைமுறை கொண்டு வருவாரு. இதுதான் காலங்காலமா நடந்த ஒரு விஷயம். அப்ப முழுக்க முழுக்க ஒரு தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய அதிகாரம் என்பது ஆளும் கட்சியின் கையில் தான் இருந்தது. ஆளும் கட்சி தான் அதுல ஒரு மெஜாரிட்டியான ரோல் பிளே பண்ணுச்சு. அந்த காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா 2012 இந்தியாவினுடைய துணை பிரதமராக இருந்த LK Advani, இதே பாஜகவினுடைய மூத்த தலைவர், மோடிக்கு குருவா இருந்தவர், அவர் 2012 காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தப்போ ஒரு வார்த்தை சொல்றாரு, 5 மெம்பர்ஸ் கமிட்டி உருவாக்கி தான் தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யணும். இந்தியாவுக்கு தேர்தல் அப்படிங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ப்ராசஸை, ஜனநாயகத்தின் அடிப்படையா இருக்கக்கூடிய இந்த எலெக்ஷன் நடத்தக்கூடிய ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை எப்படி தேர்வு செய்யறது, இல்ல எலெக்ஷன் கமிஷனர்ஸை எப்படி தேர்வு செய்யறது அப்படின்னா ஒரு 5 பேர் கொண்ட குழுவை உருவாக்கணும். அதுல பிரதமர் இருக்கணும், இந்தியாவினுடைய லா மினிஸ்டர் அவர் கண்டிப்பா இருக்கணும், அது மட்டும் இல்லாம எதிர்க்கட்சி தலைவர் இருக்கணும், அதாவது லோக்சபாவினுடைய தலைவர் இருக்கணும், ராஜ்யசபாவினுடைய தலைவர் இருக்கணும். இப்படி இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து தான் தலைமை தேர்தல் ஆணையரையும் மற்ற 2 தேர்தல் ஆணையரையும் தேர்வு செய்யணும். பொத்தம் பொதுவாக ஆளும் கட்சி அதனுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தேர்தல் ஆணையரை டைரக்டாலாம் அப்பாயின்ட் பண்ணக்கூடாது. எதிர்கட்சி தலைவர் இருக்கணும், லோக்சபாவினுடைய தலைவர் இருக்கணும், ராஜ்யசபாவினுடைய தலைவர் இருக்கணும், லா மினிஸ்டர் இருக்கணும், பிரதமர் இருக்கணும். இது மாதிரி ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான கமிட்டி இருக்கணும். முக்கியமான விஷயம் கூட இந்தியாவின் சீஃப் ஜஸ்டிஸ் இருக்கணும் அப்படின்னு அன்னைக்கு பாஜகவினுடைய மூத்த தலைவராக இருந்த LK அத்வானியே சொல்லியிருக்கார்.
அப்போ ஒரு தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய குழுவில் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இருக்கணும்னு இதே பாஜக தான் அன்னைக்கு 2012 சொல்லுச்சு. அதன் அடிப்படையில தான் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பிறகு பல நாட்களுக்கு பிறகு 2023 உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணைக்கு வருது. அந்த வழக்கு எதை பத்தி அப்படின்னா தேர்தல் ஆணையரை அப்பாயின்ட் பண்றது குறித்தான மிக முக்கியமான வழக்கு வருது. அந்த வழக்கினுடைய பேர் என்ன அப்படின்னா அனு பர்ன்வாலா வெர்சஸ் யூனியன் கவர்மெண்ட் அப்படிங்கக்கூடிய வழக்கு. இந்த வழக்கு 2015 இருந்தே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வழக்கினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய ஒரு குழுவுக்கான புதிய சட்டத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த வழக்குல மிக முக்கியமான விஷயம். அது ஒருத்தங்க பெட்டிஷன் போடுறாங்க. அந்த பெட்டிஷன் போட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, தயவு செஞ்சு ஒரு புது சட்டத்தை கொண்டு வாங்க, ஒரு லெஜிஸ்லேட்டிவ் வேக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தை நாடுறாங்க. அதன் அடிப்படையில உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, குறிப்பாக KM Joseph தலைமையில 5 பேர் கொண்ட ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சு 2023 என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு லெஜிஸ்லேட்டிவ் வேக்கம் இருக்கு, அதாவது தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய அந்த அப்பாயின்மெண்ட்ல ஒரு சட்ட சிக்கல்கள் இருக்கு, ஒரு நடைமுறை ஜனநாயகம் கேப் இருக்கு, அதை ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உச்சநீதிமன்றத்தினுடைய சிறப்பு அதிகாரம் ஆர்டிகல் 142 படி ஒரு கம்ப்ளீட் ஜஸ்டிஸ் இன் எனி மேட்டருங்கிற அடிப்படையில இந்த தேர்தல் ஆணையர் குறித்து அப்பாயின்ட் பண்றதுக்காக ஒரு புது சட்டத்தை, ஒரு இன்டீரியம் சட்டத்தை KM Joseph தலைமையிலான உச்சநீதிமன்றத்தினுடைய குழு, நீதிபதிகள் குழு ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க, ஒரு ஆர்டரை பாஸ் பண்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் அதிகாரியை தேர்வு செய்யறதுக்கு ஒரு குழுவை நீங்க உருவாக்கணும். அந்த குழுவில் யாரெல்லாம் இருக்கணும்னா இந்தியாவினுடைய பிரதமர் இருக்கணும், எதிர்க்கட்சி தலைவர் இருக்கணும், உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இருக்கணும். இந்த 3 பேர் கொண்ட குழு தான் இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையரையும் மற்ற 2 தேர்தல் ஆணையரையும் தேர்வு செய்யணும்னு உச்சநீதிமன்றம் 2023 தீர்ப்பு கொடுக்கிறாங்க. இந்த தீர்ப்பு வந்து சில மாசத்துக்குள்ளேயே இந்த மோடி அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு தனி சட்டத்தை டிராஃப்ட் பண்றாங்க. அந்த தனி சட்டம் தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் திரும்பவும் விசாரணைக்கு சேலஞ்ச் ஆயிருக்கு. ஏன் அந்த தனி சட்டம் இவ்வளவு சிக்கலா மாறி இருக்கு அப்படின்னா, குறிப்பா சொல்ல போனா December 2023 union law minister Arjun Ram Meghwal ராஜ்யசபால இந்த சட்டத்தை பாஸ் பண்றாரு. டிசம்பர் 2023 டிசம்பர் 12 அவர் வந்து இந்த சட்டத்தை உடனே கொண்டு வர்றாரு. அந்த சட்டம் என்ன சொல்லுது, அந்த ஒரு டிராஃப்டை வந்து ராஜ்யசபால வைக்கும் போதே அந்த டிராஃப்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு வருது. அந்த டிராஃப்ட்லேயே என்ன இருக்கு அப்படின்னா, இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுக்கு 3 பேர் கொண்ட ஒரு குழு உருவாக்கப்படும். அந்த செலெக்ஷன் ப்ராசஸ்ல பிரதமர் இருப்பாரு, ஒரு யூனியன் கேபினெட் மினிஸ்டர் இருப்பாரு, அதை அவரை யாரு தேர்வு செய்யறதுன்னா பிரதமரே தேர்வு செய்வாரு. அது இல்லாம எதிர்க்கட்சி தலைவர் இருப்பாங்க. இந்த 3 பேரும் சேர்ந்து தான் இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையர்களை தேர்வு செய்வாங்கன்னு ஒரு புது சட்டத்தை இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வர்றாங்க. நாம என்ன கேட்கிறோம்னா, உச்சநீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதல் கொடுக்குறாங்க.
நீங்க தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யும் போது உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இருக்கணும்னு சொல்றாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? ஒரு புது சட்டத்தை கொண்டு வந்து ராஜ்யசபால கொண்டு வந்து நீங்க அந்த டிராஃப்டை பாஸ் பண்ணும்போது சிஜேஐன்னு சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை அந்த குழுவிலிருந்து நீக்கிட்டு அதுக்கு பதிலா ஒரு கேபினெட் மினிஸ்டரை கொண்டு வர்றீங்க. இந்த கேபினெட் மினிஸ்டர் யாரு? அமித்ஷா வர்றாரு. அப்போ பிரதமர் மோடி என்ன பண்றாருன்னா, அவரும் அந்த கமிட்டியில இருப்பாரு, அமித்ஷா அந்த கமிட்டியில வச்சுக்குவாரு, எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை கொண்டு வர்றாரு. அப்ப இந்த மூணு பேர்த்துல எது மெஜாரிட்டியா இருக்கோ, யாருக்கு அதிக ஓட்டு இருக்கோ, யாருக்கு அதிக ஓட்டு இருக்கும்? ஆளுங்கட்சியை சார்ந்த மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தான் இருக்கும். கண்டிப்பா ராகுல் காந்தி சொல்ற பேச்சு எடுபடவே எடுபடாது. அப்போ 2:1 ரேஷியோ அடிப்படையில தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய முறையை இவங்க கொண்டு வர்றாங்க. இது முழுக்க முழுக்க ஆபத்தானது, கான்ஸ்டிடியூஷனுக்கு பொருந்தாது அப்படின்னு திரும்பவும் இவங்க கொண்டு வந்த சட்டத்தை எதிர்த்து பிரசாந்த் பூஷன் மாதிரியான மிக முக்கியமான வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், இல்ல ஏடிஆர் போன்ற அமைப்புக்கெல்லாம் நேரடியாகவே உச்சநீதிமன்றத்தில் சேலஞ்ச் பண்றாங்க. அந்த சேலஞ்ச் தான் இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. ஆனா அந்த சேலஞ்சை ஃபேஸ் பண்றதுக்கு தைரியமே இல்லாம பாஜக அரசு ஓடி ஒளியுது. இன்னைக்கு கோர்ட்டுக்கு வந்திருக்குல்ல, உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி உங்களை கூப்பிட்டுருக்காருல்ல, அந்த வழக்கு விசாரிக்க வேணும்படும்ல, நீங்க ஏன் விசாரணைக்கு வரல? விசாரணைக்கு வர்றதுக்கு 24 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையரை நீங்க ஏன் மாத்துறீங்க? அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிவிட்டு நீங்கள் வேக வேகமாக 24 மணி நேரத்துக்குள்ள ஒரு புது தேர்தல் ஆணையரை நியமிக்கிறீங்கன்னா எதுக்காக நியமிக்கிறீங்க? யார் அந்த ஞானேஷ்குமார்? அவருடைய பின்புலம் எல்லாம் என்னன்னு எடுத்து பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கு தேர்தல் நடத்தக்கூடிய மிகப்பெரிய பாடியை நீங்க கரப்ட் பண்றீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த தேர்தல் ஆணையம் தான் பாத்தீங்கன்னா பிரதமரை தேர்வு செய்யக்கூடிய எம்பி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் நடத்துறாங்க, மாநில சட்டமன்ற தேர்தல் அவங்க தான் நடத்துறாங்க, ஜனாதிபதி தேர்தல் அவங்க தான் நடத்துறாங்க, அது மட்டும் இல்லாம லோக்கல் பாடி எலெக்ஷன் அவங்க தான் நடத்துறாங்க. அப்ப இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த தேர்தல் ஜனநாயகத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய, நடைமுறைப்படுத்தக்கூடிய, அதை வந்து ப்ராப்பராக எந்த விதமான ஃப்ராடுமே நடக்காம முறையா நடத்தக்கூடிய தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுக்கு நீங்க ஏன் ஒரு ஃப்ராடான ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர்றீங்க? இதுக்கு பேர் புது சட்டம். ஆனா அந்த சட்டம் ரொம்ப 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 தவறானதா இருக்குல்ல, ரொம்ப அயோக்கியத்தனமானதா இருக்குல்ல. ஏன் தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய அந்த குழுவுல சிஜிஐ இல்லை? இப்ப நீங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய புது அரசியலமைப்பு சட்டத்துல நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இந்தியாவினுடைய கேபினெட் செக்ரட்டரி ஒரு சர்ச் கமிட்டி போடுவாராம், ஒரு தேடக்கூடிய ஒரு குழு போடுவாராம். அந்த குழு தேடி ஒரு பட்டியலை கொடுக்குமா. அந்த பட்டியலில் இருந்து ஒரு 5 பேர்த்த செலெக்ஷன் கமிட்டி, யாரு? பிரதமர் மோடி, அமித்ஷா, எதிர்கட்சி தலைவர், இவங்களை வச்சு நீங்க ஒரு செலெக்ஷன் கமிட்டி போடுவீங்களா? இந்த செலெக்ஷன் கமிட்டியில யாருக்கு மெஜாரிட்டி கிடைக்குதோ அவங்கள பிரசிடென்ட் கிட்ட பரிந்துரை பண்ணுவீங்களா? பிரசிடென்ட் கையெழுத்து போட்டு அவங்கள தேர்தல் ஆணையர் ஆக்கிடுவாராம். இதுதான் உங்களோட செட்டப். இதன் அடிப்படையில் தான் நீங்க ஞானேஷ்குமாரை கொண்டு வந்திருக்கீங்க. ஞானேஷ்குமாரை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு இந்த சர்ச் கமிட்டியில இருந்து செலெக்ஷன் கமிட்டிக்கு வந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு ராகுல் காந்தி சொன்னாரா இல்லையா? ராகுல் காந்தியினுடைய பேச்சை நீங்க கேட்காம 24 மணி நேரத்துக்குள்ள இந்த ஞானேஷ்குமார தேர்தல் ஆணையராக, அதாவது சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக தேர்வு செஞ்சு உடனே ஜனாதிபதி மாளிகைக்கு அனுப்பிச்சு உடனே கையெழுத்தாகி இன்னைக்கு காலையில 9 மணிக்குள்ள அவர் நீங்க எதுக்கு தேர்தல் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயிண்ட் பண்றீங்க?
ஏன் இதெல்லாம் இவ்வளவு வேகமா நடக்குது? இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பெரிய சந்தேகம் வருது. ஏற்கனவே நீங்க கடந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா தேர்தலில் இவிஎம்ல ஊழல் நடக்குதுன்னு மக்கள் பேசிட்டு இருக்காங்க. எப்ப நடந்து முடிஞ்ச லோக்சபா தேர்தலா இருக்கட்டும், இல்ல மகாராஷ்டிரா மாநில தேர்தலா இருக்கட்டும், இல்ல டெல்லி மாநில தேர்தலா இருக்கட்டும், என்ன பிரச்சனை வந்துச்சு? எலக்டோரல் அந்த தயாரிச்ச வாக்கு சீட்டுகள் இருக்கு இல்லையா, அந்த வாக்கு பட்டியல்கள், யார் யாரெல்லாம் வாக்காளர்கள் அப்படிங்கக்கூடிய அந்த பட்டியலே முறைகேடா இருக்கு. திடீர்னு 4 லட்சம் பேர் கூடியிருக்கான், மகாராஷ்டிரால திடீர்னு 40 லட்சம் பேர் கூடியிருக்கான் அப்படின்னு பல கான்ட்ரவர்சி வந்திருக்கு. இந்த கான்ட்ரவர்சிக்கெல்லாம் இது வரைக்கும் தேர்தல் ஆணையத்திலிருந்து ஏதாவது முறையான விளக்கங்கள் வந்திருக்கா? ஆளும் கட்சியிட்டிருந்து இது வரைக்கும் ஏதாவது முறையான விளக்கங்கள் வந்திருக்கா? எந்த முறையான விளக்கங்களுமே வரல. ஏன்? என்ன காரணம்? நீங்க கொண்டு வந்த புது சட்டத்தின் அடிப்படையில தேர்தல் ஆணையரை நீங்க நியமனம் பண்ணீங்க. அந்த தேர்தல் ஆணையர் முழுக்க முழுக்க பாஜகவுக்கு சாதகமா இருந்தார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். நீங்க டிசம்பர் 12, 2023 ராஜ்யசபால இந்த புது சட்டத்துக்கான டிராப்டை நீங்க வைக்கிறீங்க. வச்சு ஒரு 9 நாள் தான் ஆகுது. டிசம்பர் 21, 2023 உடனே இது ஜனாதிபதி கையெழுத்து போட்டு சட்டமா மாத்துறாங்க. உலகத்திலேயே எந்த ப்ரொபோசலுமே எந்த டிராப்டுமே போய் ஒரு தேர்தல் ஆணையர் குறித்து ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டி போட்டு விசாரிக்கிறதுக்கு முன்பே 9 நாள்ல கையெழுத்தாய் வருது. நீங்க தேர்தல் ஆணையரை அப்பாயின்ட் பண்றதுக்கு தானே சட்டம் போடுறீங்க, பாராளுமன்றத்தில் தானே கொண்டு வர்றீங்க. பாராளுமன்றத்தில் ஏன் நீங்க ஸ்டாண்டிங் கமிட்டி விசாரிக்கல? அது ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தணுமா இல்லையா? அது ஆய்வுக்கே போகல. 9 நாள்ல ஜனாதிபதி நீங்க கையெழுத்து போட்டு புது தேர்தல் ஆணையர் 2 பேர்த்த நீங்க அப்பாயின்ட் பண்றீங்க. அப்படி அப்பாயின்ட் பண்ணும்போது தான் தேர்தல் ஆணையரா ஞானேஷ்குமார் உள்ள வர்றாரு. அந்த ஞானேஷ்குமாரே இரவோடு இரவா ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷனரா வந்தவர் திருப்பியும் இரவோடு இரவா சீஃப் எலெக்ஷன் கமிஷனரா மாறுறாரு. இதெல்லாம் எப்படி நடக்குது? இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒட்டு மொத்தமா ஒரு பெரிய சந்தேகத்தை எழுப்புது. நாங்கெல்லாம் ஏன் ஓட்டு போடுறோம்? இந்த ஜனநாயகம் சரியாக இருக்கும், நாங்க யாரை எம்எல்ஏவோ எம்பியாவோ பிரதமராகவோ சீஃப் மினிஸ்டராகவோ தேர்வு செய்ய விரும்புறோமோ அவங்க தேர்வாகிறாங்கிற நம்பிக்கையில தானே போய் ஓட்டு போடுறோம். ஆனா நீங்க தேர்தல் ஆணையரையே சூஸ் பண்றதுலயே ஃப்ராடுத்தனம் பண்றீங்க, அதுக்காகவே புது சட்டத்தை கொண்டு வர்றீங்க, அதுலயே பல கோல்மால் வேலைகள் நடக்குது, அதுல இருந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நீங்க விலக்கியிருக்கீங்க. இது எல்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இதைத்தான் ராகுல் காந்தி வெளிப்படையா கேட்கிறாரு. உண்மையை சொல்லுங்கய்யா, எப்படியா இவங்களா நீங்க அப்பாயின்ட் பண்றீங்க? இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது எதுக்காக நீங்க தேர்தல் ஆணையரை மாத்துறீங்க? அதுவும் சீஃப் தேர்தல் ஆணையர் எப்படி நீங்க இரவோடு இரவா போடுறீங்கன்னு தான் கேட்கிறாரு. அவர் கேட்கக்கூடிய கேள்வி நியாயமா இருக்கு. ஆனா மோடி அரசாங்கத்திலிருந்து எந்த பதிலுமே இல்லை. ஏற்கனவே இந்த புது சட்டத்தை பயன்படுத்தி தான் நீங்க அருண் கோயலை நைட்டோட நைட்டா எலெக்ஷன் கமிஷனரா கொண்டு வந்தீங்க. என்ன நடந்துச்சு? அவரு இரவோடு இரவா ரிசைன் பண்ணிட்டு ஓடி போயிட்டார். அவர் 25 வரைக்கும் இருந்திருக்க வேண்டியவர். அவர் முதல்ல எப்படி அப்பாயின்ட் பண்ணப்பட்டாரு, ஏன் இரவோடு இரவா ரிசைன் பண்ணிட்டு போனாருன்னு இது வரைக்கும் விசாரணை நடக்கப்படவே இல்லை. இன்னைக்கு அவர் ஒரு தீவுக்கு வந்து அம்பாசிடரா போய் உட்கார்ந்திருக்காரு. அப்போ இதுக்கு பின்னாடி என்ன ரகசியம் ஃபாலோ பண்ணப்படுதுங்கிறதா ஒரு கேள்வியா இருக்கு. இது மட்டும் இல்லாம இப்ப புதுசா வந்திருக்கக்கூடிய இந்த ஞானேஷ்குமார், இவர் பாத்தீங்க அப்படின்னா உத்தரகாண்டினுடைய சீஃப் செக்ரட்டரியா இருந்தவர். அவர் இருந்த காலகட்டத்தில் தான் இன்னைக்கு உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய யூனிஃபார்ம் சிவில் கோடு, இந்த யூனிஃபார்ம் அந்த மாநிலத்துக்கான யூனிஃபார்ம் சிவில் கோடை டிராஃப்ட் பண்ணதுல முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்றாங்க. இதே ஞானேஷ்குமார் தான் பாத்தீங்கன்னா அயோத்தியா தீர்ப்பு வந்து நடைமுறைக்கு கொண்டு வரதுக்கான வேலைகளை பார்த்தாரு அப்படிங்கிறாங்க. இதே ஞானேஷ்குமார் தான் பாத்தீங்கன்னா காஷ்மீரை காலி பண்றதுக்காக ஆர்டிகல் 370 உடைச்சாங்க இல்லையா, அந்த உடைக்கிற ப்ராசஸ்ல இருந்தாரு அப்படின்னு தெளிவாக சொல்லுது.
அப்ப இதே ஞானேஷ்குமார் தான் பாத்தீங்கன்னா கோஆபரேட்டிவ் பில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய கூட்டுறவு சங்கத்தை தனியார் மயமாக்குறதுக்கான வேலைகளை செஞ்சாங்க. முழுக்க முழுக்க குஜராத்திகளுக்கு ஆதரவாக இந்தியாவினுடைய கூட்டுறவு சங்கங்கள் ஒட்டுமொத்தமாக தனியார் மயத்துக்கான வேலைகள் நடக்குது. அந்த சட்டத்தை உருவாக்குறது இவர்தான் அப்படிங்கிறாங்க. அப்ப முழுக்க முழுக்க மோடி அமித்ஷாவுக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த ஞானேஷ்குமார் தேர்தல் ஆணையராக எப்படி 2024 அப்பாயின்ட் பண்ணப்பட்டாரு, அவர் எப்படி திடீர்னு இந்த ஒரு ஆண்டுகளுக்குள்ள சீஃப் எலெக்ஷனரா கமிஷனரா வந்தாரு, இந்த தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய அதிகாரம் என்பது உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் 24 மணி நேரத்துக்குள் இந்த ஞானேஷ்குமார் எப்படி மேல போனார்? அப்போ ஒரு அரசாங்கத்துக்கு ஆதரவா இருக்கக்கூடியவர், ஒரு சித்தாந்தத்துக்கு ஆதரவா இருக்கக்கூடியவர், காஷ்மீருக்கு எதிராக இருக்கக்கூடியவர், அயோத்தி தீர்ப்புக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஒரு சாயம் பூசப்பட்ட ஒரு IAS அதிகாரி இரவோடு இரவாக எப்படி இந்தியாவின் தலைமை தேர்தல் ஆணையர் ஆனார்? அவர் இன்னும் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு அவர் தான் தேர்தல் ஆணையராக இருக்க போறாரு. இந்தியாவில் இன்னும் பல மாநிலங்களில் தேர்தல் வரப்போகுது. 26ல தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வரப்போகுது. இந்த ஞானேஷ்குமார் தான் இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய தேர்தலை நடத்த போறாரு. இது மாதிரி பல மாநிலங்கள்ல பாஜகவால் இன்னும் பிடிக்க முடியாத பல மாநிலங்கள்ல தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலெல்லாம் நடத்த போற இந்த ஞானேஷ்குமார் நியாயப்படி நடத்துவாராங்கிற கேள்விதான் நமக்கு வருது. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிக்குதுங்க. அந்த விசாரணை வர்றதுக்கு முன்னாடி எதுக்காக அவர் அப்பாயின்ட் பண்ண போறார்? இவர் இன்னும் 5 வருஷம் தொடர்ந்தாரு அப்படின்னா இந்தியாவில் தேர்தல் நியாயமா நடக்குமாங்கிற கேள்வி வருது. ஏன் இந்த கேள்வி வருது? போன 2024 தேர்தலில் மே மாசம் பிரதமர் நரேந்திர மோடி வட இந்தியா முழுக்க பிரச்சாரம் பண்ணும்போது இஸ்லாமியர்களை அவ்வளோ கொச்சையா பேசினார். உள்ள வந்துட்டாங்க, இந்துக்களோட சொத்தை அவங்க திருட போறாங்க, அது இதுன்னு கண்டமேனிக்கு பேசினார். ஆனா அவர் மேல எந்த நடவடிக்கையுமே தேர்தல் ஆணையம் எடுக்கவே இல்லை. ஏன் எடுக்கல? ஒரு மதத்தை மையமாக வைத்து, ஒரு இனத்தை மையமாக வைத்து, மொழியை மையமாக வைத்து டிஸ்கிரிமினேட் பண்ணி பேசுறது, தேர்தலில் மிகப்பெரிய வன்முறை கலவரங்களை உருவாக்குற மாதிரி பேசுறது அரசியலமைப்பு சட்டத்தின்படி தப்பு, மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டின்படி தப்பு. அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. அப்ப தேர்தல் ஆணையம் ஏற்கனவே ஒரு தலைப்பட்சமாக செயல்படுது அப்படிங்கிறதா இந்திய மக்கள் நினைக்கிறாங்க, இந்தியாவினுடைய அறிவுஜீவிகள் நினைக்கிறாங்க, ஜனநாயகவாதிகள் நினைக்கிறாங்க. அப்ப இந்த சூழ்நிலையில வரக்கூடிய தேர்தல் அது நியாயமாக நடக்க வேண்டும், இந்திய ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வர வேண்டும் என்றால் தேர்தல் ஆணையரை தேர்வு செய்கிறது நியாயம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்குது. நீங்க கொண்டு வந்த சட்டத்தை சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆனா சேலஞ்ச் பண்ணக்கூடிய சட்டம் விசாரணைக்கு வருவதற்கு முன்னாடியே நீங்க இந்த வேலைகளை செஞ்சு உங்களுக்கு சாதகமான ஆளை நீங்க சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் போடுறீங்கன்னா நீங்க தேர்தலை மால் பிராக்டிஸ் பண்றீங்களா? தேர்தலில் நீங்கள் மிகப்பெரிய ஊழலை செஞ்சுதான் வெற்றி அடைகிறீங்களாங்கிற கேள்வி இந்தியாவினுடைய மக்கள் மனதில் இருக்கு. இந்த கேள்விக்கு இதுவரைக்கும் மோடி அரசாங்கம் பதில் சொல்லவே இல்லை, தேர்தல் ஆணையம் பதில் சொல்லவே இல்லை. நாம வெயிட் பண்ணி பார்ப்போம், உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு எப்படி விசாரிக்கப்படும், இதுக்கு ஒரு நியாயமான தீர்ப்பு கிடைக்குமா அப்படின்னு பார்ப்போம்.